நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வந்த உமா பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அறிந்த திருநங்கைகள் ஓடோடி வந்து அவரை வழியனுப்பி வைத்தபோது ஆட்சியர் உமா கண்ணீர் விட்டு அழுத காட்சிகள் காண்போரை நெகிழ வைத்துள்ளது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வந்த உமா பதவி உயர்வு பெற்று தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்ட அரசு கூடுதல் செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் உமா நேற்று தன்னை பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொண்டார். இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு துறை அதிகாரிகள், பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் என பலரும் இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி வந்த ஆட்சியருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது அங்கு வந்த திருநங்கைகள் பலர் கண்ணீர் மல்க ஆட்சியரின் நெற்றியில் திருநீரை வைத்துவிட்டு மனதை உருக்கும் விதமாக பேசினர். நாங்களும் பல மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்துள்ளோம். எங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படாமலேயே இருந்தன. நீங்கள் ஒரு தாய் உள்ளத்தோடு அணுகி நாங்கள் விரும்பிய இடத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கினீர்கள். உங்களை எங்கள் காலமுள்ளவரை மறக்க மாட்டோம் என நா தழுதழுக்க பேசி கண்ணீர் மல்க பிரியா விடை கொடுத்தனர். இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே ஆட்சியர் உமாவும் கண்ணீர் விட்டு அழுத காட்சிகள் அங்கிருந்த அதிகாரிகளையும் கண்கலங்க வைத்தது. அப்போது பேசிய ஆட்சியர் உமா, நான் எங்கிருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், என்னாலான உதவிகளை செய்து கொடுப்பேன் என கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
கண்டிப்பா வரணும் மேடம்.